Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக கற்பகலட்சுமி சுரேஷ் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்ப்பா.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து நிறைய பேர் வந்து நிறைய கனவுகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு குடும்பம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை, தனக்குன்னு ஒரு சொந்தமான வீடு வேணும் அப்படின்ற ஆசை யாருக்கு தான் இல்லை? சின்னதா ஒரு வீடாவது எங்களுக்காக எங்க பேர்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. இதற்கு நம்ம எந்த கடவுளை நம்ம வழிபடணும்? அதாவது நம்ம காரியத்துக்காக அப்படின்றது மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையில எல்லா வளங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு என்ன தீர்வு இருக்கு?
பாரதியாருக்கு வறுமை உண்டு. ஆனா அவர் கூட பராசக்தி கிட்ட காணி நிலம் வேண்டும் அப்படின்னு ஒரு காணி நிலத்தை கேட்கிறார். அது எனக்குன்ற ஒரு இடம் அப்படின்றது அது ஒரு எமோஷன் நினைக்கிறேன் இல்லையா?
மேபி.
கண்டிப்பா. அது ஒரு அங்கீகாரமா இருக்கலாம். இல்ல சின்ன குடிசையானாலும் அது என்னோடதுப்பா. அது நான் ஒரு சாமானியர்களுக்கான ஜெயித்த தருணம்னு நான் நினைக்கிறேன். சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழறோம். நாங்க எதை ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறது? நான் என்ன ஆஃபீஸில் டெய்லியும் கூப்பிட்டு வச்சு புகழலாம், கேக்கே கட் பண்ணலாம். ஆனால் நான் ஒரு ஒரு அங்கீகாரம், நான் முன்னேறிட்டேன்ப்பா, இல்லை அம்மா அப்பாக்கே ஒரு நம்பிக்கை, குழந்தை நல்லா வந்துட்டான், மகள் நல்லா வந்துட்டான் அப்படின்றதுக்கு ஒரு வீடு. முந்தைய காலத்தை விட முந்தைய காலத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் வாங்கிறதுக்கு பணம் ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய லோன்ஸ் கொடுக்குறாங்க எல்லாம். ஆனால் லோன்ஸே இருக்கட்டும், கையில் காசு இருக்கட்டும், நகைகள் இருக்கட்டும், வீடு அமையறதும் ஒரு அருள்னுவாங்க சில பேர். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க ஒரு 20 வருஷமா வீடு வாங்க ட்ரை பண்றாங்க. நல்ல ஜாப்ல இருக்காங்க. போட்டா அவங்களுக்கு உடனே ஹோம் லோன் கிடைக்கும், இல்லைன்னே கிடையாது. வீடு முடிக்கிற அளவு போயிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு நடக்காது. அவங்களுக்கு ஓன் ஹவுஸ் இருக்கு, அவங்க அம்மா அப்பா வழி வந்த வீடு இருக்கு. ஆனா அவங்கன்னு ஒரு ஃப்ளாட்டோ ஒரு வீடோ வாங்கணும்னு ஆசை, ஏனோ தெரியல அது அமையாது. ஒரு 4-5 தடவை ட்ரை பண்ணாங்க. சரி அது நமக்கு அமையாது போல விடு, மற்றபடி நல்லா இருக்கும்லன்ற அளவே வந்துட்டாங்க.
ஆனா இப்போ நிறைய பேரு சொந்த வீடு வாங்கினா கூட அந்த வீட்டுல அவங்களால இருக்க முடியறது இல்ல. அதை வாடகை கொடுத்துட்டு இவங்க வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ ஒரு வீடு, ஆமா, ஏன்னா ஒரு வீடு வாங்குறது மட்டுமே ஒரு முழுமை கிடையாது.
ஏன்னா கொஞ்சம் கூட கிடைச்சா அந்த அமௌண்ட்
அந்த வீட்டுல நம்ம வாழணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா?
வாழ்ந்தாலும் கடன் இல்லாம, அதாவது இஎம்ஐன்றது இருக்கட்டும், பல பேருக்கு அது ஒரு நிறைய விஷயங்கள் இஎம்ஐ தான். ஆனா அதையும் நம்ம வருமானத்துக்கு உட்பட்டு ரொம்ப அகலக்கால் இல்லாம வாழ்ந்து நிம்மதி இருக்கணும்ல. அந்த வீடு வந்து நிம்மதி இருக்கணும். அங்க போயிட்டோம்னா 4 பிரச்சனை வரக்கூடாது. ஐயோ நல்லா இருந்தேன், இங்க வந்து 20 நாளா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு இப்படின்ற தாட் ஒரு நிமிஷம் வந்ததுன்னு வைங்களேன், இயற்கையா ஏதாவது நடந்தா கூட அவ்வளவுதான், அந்த வீட்டுல நம்மளால வாழ முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் யாரு அப்படின்னா பஞ்சபூதங்களுக்குமான இறைவன் முருகப்பெருமான்.
எல்லா தெய்வங்களும் தருவாங்க, அதுல இல்ல. ஏன் நான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்றேன்னா, முருகனுடைய அருள் நிரம்ப இருக்கும்பொழுது அவன் கிட்ட கேட்டுடலாமே. அவன் அரசனாக இருக்கான். குழந்தையாக குமரனாக கோவனாடை துறவியாக எல்லா வடிவத்திலையும் இருக்கான். கேட்கறதுல என்னங்க, யார் யார்கிட்டயோ கேட்கிறோம். ஒரு லோனுன்னும் பொழுது ஒரு பேங்க் கிட்ட கேட்கிறோம், இல்ல அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, அத்தை கிட்ட, சித்தி கிட்ட, எங்க இது தரீங்களா நம்மளை கேட்கும்போது ரொம்ப உரிமையா இருந்தா, ஏ 1 லட்சம் போடு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க கிட்ட தரணுன்றது நம்ம மனசுல இருக்கும்ல. ஆனா முருகன் கிட்டப்பா தரியா அப்படின்னு கேட்கலாம். உலகத்துல கூட யாராவது திரும்ப கேட்கலாம், இல்ல இவன்லாம் என்கிட்ட கேட்கிற லெவல் நான் வந்துட்டேன் பாரு நினைக்கலாம். முருகன் எதுவுமே உங்ககிட்ட கேட்கல. வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவுல சொல்லுவாங்க, நான் என் பிரச்சனையை உங்களை பார்த்து சொல்றேன்னு வைங்களேன், நீங்க ஒரு தடவை கேட்பீங்க, அப்படிங்களா மேம் சரியாயிடும்னு. அடுத்த தடவை வரும்பொழுதும் சொல்லுவாங்க, வரும்பொழுதெல்லாம் ஷூட் பண்ணாம நம்ம 20 நிமிஷம் என் பிரச்சனையே சொல்லி கழுத, 5வது தடவைக்கு அப்புறம் இவங்களை கொஞ்ச நாள் தள்ளி வைக்கலாமான்னு உங்களுக்கு ஆகும். ஒண்ணு என்னுடைய அந்த பிரச்சனை நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்னொன்று நீங்க எவ்வளோ நாள் தான் ஐயோ சேம் பிளட்னு எவ்வளோ நாள் கேட்பீங்க, ரொம்ப கஷ்டம். ஆனா கூறும் அடியார்கள் வினையை முருகப்பெருமான் எவ்வளோ தடவை சொன்னாலும் அழுக்காம கேட்டு தீர்த்து வைப்பானாம். இப்ப இன்னைக்கு கேட்டா இன்னைக்கே தர முடியாத அளவு எனக்கு வினை இருக்கும். முருகன் தர 1 மாசம் ஆகலாம், 3 மாசம் ஆகலாம், ஆனா கண்டிப்பா தருவான். இந்த 3 மாசம் வரைக்கும் ஒரு ஒரு வேளையும் முருகரை கேட்டு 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 அதையே கேட்பேன். முருகர் அண்டர் ப்ராசஸ் பான்னு சொல்றதுக்குள்ள விடாம கேட்போம். ஆனா தருவான். அவன் அப்படியே சிரித்த முகத்தோட கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றேன் ஒரு முகம் அடியார்கள் வினையை கேட்கறதுக்குன்னே வச்சிருக்காராம். இப்ப எல்லாருமே போறாங்க. அடியேன் அதை ஏன் கொஞ்சம் தயங்கி ஆரம்பிக்கிறேன்னா, எல்லாருமே அந்த செவ்வாய்க்கிழமைகள்ல போறதுனால நிறைய பேருக்கு பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எந்த கோவில்?
செவ்வாய்க்கிழமை எல்லாரும் பாக்குறாங்கனாலே கண்டுபிடிச்சிருப்பாங்க, சிறுவாபுரி தான்.
<laughs>
செவ்வாய்க்கிழமை போங்க, நல்லதுதான். ஆனா ரொம்ப கூட்டமா இருக்கு. மத்த நாள் போனாலும் முருகப்பெருமான் தருவோம். அங்க ஏதோ நடக்குதானா நடக்குது. ஏன் அப்படின்னும் பொழுது பஞ்சபூதங்களும் முருகனை கொடுத்தாங்களாம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் தான் வந்தார் முருகன். யார் 2 பேர் தூக்கிக்கிறாங்க தெரியுமா? வாயுவும் அக்னியும் தூக்கிக்கிறாங்களாம். அக்னிக்கே சுடுதான் முருகன். அக்னிக்கே முருகன் ஹாட்டா இருக்காராம். இந்த சுடுது அப்படின்னு வாயு கிட்ட கொடுக்குறாராம். வாயு வச்சு நீ தான் எனக்கு சுடுதுன்னு அக்னி கிட்ட தராராம். பஞ்சபூதங்கள்ல வாயுவும் அக்னியும் தாங்கிக் கொள்ள ஆகாய மார்க்கமாக வருகின்றார் முருகர். பஞ்சபூதங்கள்ல 3 பூதங்கள். 4 சரவண பொய்கைன்ற நீருக்கு வந்துட்டார். 5 அங்க இருக்கிற மண் திடல்ல இடிச்சு நிக்கிறார். அப்ப மண்ணுக்கான தெய்வமும் முருகப்பெருமான். ஒரு மண் அப்படின்றது வந்து காசு இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கும். வீடு வாங்கிட சொல்லுங்களேன், அருள் இல்லாம ஒரு வீடு அமையறது பெரிய விஷயம். அங்க போய் நீங்க சொல்ற மாதிரி எங்கேயோ ஆசைப்பட்டு வாங்கிடுவேன், அது வாழ்க்கை முழுக்க அங்க வாடகையே விடுவேன்.
நான் எங்கேயோ வாடகையில இருப்பேன், அப்படி இருக்குமே. அதே மாதிரி சிலருக்கு நியாயமா சேர வேண்டிய நிலங்களோ சொத்துக்களோ வீட்டுக்களோ யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு டாக்குமெண்டேஷன் ஒழுங்கா இல்லாதனால போயிடும். அப்படி மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு ஒரு காணி நிலம், அவ்வளோலாம் இல்லை பாரதியார் கால் கிரவுண்டு அப்படி அதுவாது வேணும்னா சிறுவாபுரி. அதுல இருக்கக்கூடிய திருப்புகழை பாடணும். வெறுமனே சிறுவாபுரிக்கு போகணும் அப்படின்றத தாண்டி அடின்னு என்ன பண்ணணும்னா அங்க இருக்கிற திருப்புகழை படிங்க அப்படின்னு. அண்டர்பதி குடியேற அப்படின்னு ஒரு திருப்புகழ் அழகா நிறைவா இருக்கும். சந்ததமுன் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சிறுவைன்றாரு அருணகிரியார். அண்டர் பதி குடியேற. நானும் கொஞ்சம் திருப்புகள்லாம் பார்த்தேன். எதனால வீட்டுக்கும் சிறுவாபுரிக்கும் லிங்க் ஆகுது? 3 விஷயங்கள். ஒண்ணு, அண்டர் பதி குடியேற, அதாவது ஒரு அட்ரஸே இல்லாம போயிட்டானா இந்திரன். தேவர்களுடைய குடி அத்தனை பேரும் மறுபடியும் குடியேற வச்சானா அவங்க சொந்த வீட்டை கொடுத்து. சொந்த வீட்டை இப்ப இருக்கிற சொத்து பிரச்சனை மாதிரி இழந்துட்டார் இந்திரன். ஆனா அதே வீட்டை மறுபடியும் கொடுத்து ராஜ்யமும் கொடுத்து தேவர்களுக்கு அந்த பதவிகளையும் கொடுத்து இந்த வீட்டுல இருன்னு வச்சானாம். அந்த பாடல் வரிகளோட தான் சிறுவை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுவாபுரி திருப்புகழ் துவங்குகிறது. அங்க இன்னொன்னு ஒரு விஷயமும் பார்த்தேன் அடியேன். அதுல பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல முருகன் மகிழ்வாக இருக்கிறார்னு போடுறார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தரியோடு உடனாட சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அவங்க அப்பா அம்மா அண்ணா அப்படின்னு முருகனோட இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. அப்ப அவனும் அவன் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அம்மா இருக்காங்களாம், அப்பா இருக்காங்களாம். அங்க அண்ணாமலையார் சன்னதி உண்டு, பின்னாடி பிரம்மாண்ட பிள்ளையார் சன்னதி உண்டு. முதல்ல அந்த பிள்ளையாரை பார்த்துட்டு முருகனை பாருங்க, அதுதான் நான் சொல்லுவேன். மங்கையோடும், அதாவது இங்க வள்ளியோடையும் அவன் சந்தோஷமா இருக்கானா. நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு உற்சவ மூர்த்தம் இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம பேசும்பொழுது அந்த திருவுருவ படம் கூட நீங்க வச்சிருங்க. அப்படி வள்ளி கையை பிடிச்சுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு அழகான உற்சவ மூர்த்தம் இங்க. அப்ப முருகனே சந்தோஷமா இருக்கிற இடம். அவன் அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கான். தேவர்களுக்கு அவங்க வீட்டை கொடுத்து சந்தோஷப்படுத்துறான். அவங்க அம்மா அப்பா முருகன் வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க. அப்படி எல்லாருக்குமே இப்ப வயசானவங்க மகன் வீட்டுல இருப்பாங்க. ஆனா ஏதோ உரிமையோ ஒரு மனப்பிரச்சனையோடய இருப்பாங்க. அந்த பிரச்சனைக்குமே சிறுவாபுரி தாங்க தீர்வு. ஏன் சிறுவர்புரி அப்படின்றதான் சிறுவாபுரியாச்சு. யார் அந்த சிறுவர்கள்? லவ குசர்கள், ராமபிரானுடைய குழந்தைங்க. ராமர் தான் அப்பானே தெரியாம வால்மீகி முனிவர், நம்ம சென்னை முழுக்க வால்மீகி, வான்மியூர்ன்றது வால்மீகி இருந்த இடம். அவர் வளர்த்தாரு. குழந்தைங்க வீர தீரமா வளர்றாங்க. அப்ப ராமரால அஸ்வமேத யாகம் செய்யப்பட்ட குதிரையை யார் அடக்குறாங்களோ அவங்களே போரிட்டு திருப்பியும் குதிரையை எடுக்கணும். லக்ஷ்மணர், பரதன், சத்ருக்னால போரிட முடியல. அண்ணா கிட்ட சொல்றாங்க, ராமர் கிட்ட, அண்ணா ரெண்டு குட்டி பசங்க சூப்பரா சண்டை போடுறாங்க, எங்களால ஜெயிக்க முடியல, நம்ம குதிரையை பிடிச்சிட்டாங்க.
அஸ்வமேதம்ன்றது அந்த குதிரையை இவங்க திரும்ப வாங்கினாதான் நிறைவு பெறும் பெரிய யாகம். இப்ப ராமரே வந்து குழந்தைங்களோட சண்டை போடும் பொழுதுதான் அவருடைய குமாரர்கள்னு தெரியுது. ராமர் ராவணனிடம் தோத்தா சந்தோஷப்பட்டிருப்பாரா? 2 குழந்தைங்க கிட்ட தோத்ததுல சந்தோஷமா இருக்கு. எல்லா அப்பாவுமே மகன்கள் கிட்ட தோக்குறதுல ஆரம்பத்துல சந்தோஷப்படுவாங்க. ஆனா மகன் அப்பாவை தோக்கடிக்கணும்னு நினைக்கிற இடத்துலதான் வருத்தப்படுறாங்க. இப்ப சிவபெருமானே அந்த பிரணவ பொருளை தன் குழந்தை சொல்லும் பொழுது அப்பாங்க எல்லாருக்குமே மகன் நல்ல அறிவாளியும் தான். ஆனா மகன் வயசாய் அப்பா அம்மா அவமானப்படுத்தும் போதுதான் அவங்களுக்கு வருத்தம். அப்ப ராமருக்கு ரொம்ப சந்தோஷம், தன் குழந்தைகளை கண்டெடுத்த இடம், சிறுவர்களை கண்டெடுத்த இடம், லவ குசர்களை, அவங்க தான் அடுத்த ராஜ்யம். அப்ப ராமபிரானுக்குமே ஒரு பர்மனண்டான சொல்யூஷன் கிடைச்ச இடம் சிறுவர்புரி என்று சொல்லக்கூடிய சிறுவாபுரி. அதான் மாறுச்சு. அருணகிரியார் இன்னும் சொல்றார், இந்த தலத்து திருப்புகழை பாடனீங்கன்னு வைங்களேன், வீடுலாம் இருக்கா அவங்களுக்கு, அப்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க நீங்க, அதை நிலைச்சிக்க இந்த திருப்புகழை பாடுங்க. இந்த திருப்புகழ் பாடிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? சொல்லும் பொழுது எனக்கு நேர்காணலுக்கு சொல்ல கண் கலங்குது. முருகன் கனவுல வருவார். யாருக்கு வந்தார்னா அருணகிரியார் அடியார்களோட வரார். இந்த தலத்துக்கு வந்துட்டோன்னே அன்னைக்கு இரவு அருணகிரியார் கனவுல முருகன் வரார். காலையில எழுந்து அருணகிரியார் சொல்ல போறார், எனக்கு கனவுல வந்தாச்சுன்னு. 5 தொண்டர்கள்னு வச்சுக்கோங்க, 4 பேர் நம்புறாங்க, ஒருத்தர் இவர் கதை கூட விட்டுருக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரி கேள்வியே இல்லை. ஏன்னா அருணகிரியார் கூட வந்த சீடர்களுக்கெல்லாம் இவருக்கு என்ன கனவோ அவங்களுக்கும் வந்துருச்சு. அப்ப முருகன் கனவில் வந்து அடியார்களோடு அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்த இடம். அருணகிரியாருக்கு காட்சி கொடுத்தார் அவர் தவ பயன் அண்ணாமலை, திருவண்ணாமலையில அவர் பார்த்துட்டார். ஆனா அடியார்களுக்கும் சேர்த்து கொடுத்தானே முருகன். அப்ப அருணகிரியாரோடு இருந்து அவரை மானசீகமா நினைச்சு அந்த திருப்புகழை பாட பாட கனவில் முருகன் வருவான்.
ஓகே. இந்த பூஜை முறைகளை நம்ம வீட்ல இருந்தபடியே செய்யலாமா?
அருணகிரியார் சொல்றாராம், 3 இடத்துல முருகன் பர்மனன்ட் அட்ரஸ். ஒன்று முடி, இன்னொன்று நடு, இன்னொன்று அடி, அப்படின்னு 3 இடத்துல இருப்பாராம். அந்த 3 தலம் என்னன்னா, ஒன்று திருப்போரூர், இன்னொன்று திருக்குறாவடி அடி, அது வந்து திருக்கடையூர்.
ம்.
யாரெல்லாம் போறீங்களோ அங்கிருந்து 3 கிலோமீட்டர். ஒரு தடவை நம்ம அதை பத்தியும் பேசலாம். திருவிடைக்கழின்னு ஒரு முருகர் கோயில். சிவனும் முருகனும் ஒன்னா பார்க்கலாம். சிவ பூஜை செய்யும் சிவசுப்பிரமணியர் அந்த இடத்துல பர்மனண்டா இருப்பாராம்ப்பா. அடுத்தது முடி போல விளங்கும் திருப்போரூர்ல பர்மனண்டா இருப்பாராம். நடு இதயம்ன்ற நடுவுல இருக்கக்கூடிய இங்க இருக்கார்ல, இந்த வீடு தான் முருகர் வீடு. வீடு கேட்கிறோமே வெளியில வாழறதுக்கு, அந்த வீட்டையும் தருவான், இதோ இந்த வீட்டுக்கும் வருவான். நடுவில் இதய வீட்டில் முருகப்பெருமான் வாழும். இதுதான் சிறுவாபுரி. வீடு மட்டும்தான் தருவானா? இல்லப்பா, கேட்டதை தருவான்ப்பா. அவன் வர பிரசாதி. செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் தருவானா? இல்ல, 24/7 சில சர்வீஸ் சொல்லுவோம். என்னைக்கு வேணாலும் போகலாம். நானே ஞாயிற்றுக்கிழமை போய் பயன் பெற்றிருக்கேன். முடிஞ்சா 6 விளக்கு ஏத்துங்க. ஆனா ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்லையும் கூட்டம் இருக்கு.
செவ்வாய் அளவு ஞாயிற்றுக்கிழமையில கூட்டம் இல்லை, ஆனா வலம் வர முடியல. அதனால சாதாரண நாட்கள்ல போனீங்கன்னா வலம் வரலாம், ஒரு 6 விளக்கு ஏத்தலாம், இடையூறு இல்லாம கோயில் அசுத்தப்படுத்தாம ஏத்துங்க அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு இந்த அம்மா அவங்க 2 பையன், சின்ன பையனுக்கு வேலை கேட்குறாங்க. அவன் காலேஜ் முடிக்கிறான், அம்மா கேம்பஸ் இன்டர்வியூ வருது. ரொம்ப சாதிக்கணும்னு வளர்ற குழந்தைங்க 2 பேரும். இன்டர்வியூ வருது, அந்த பையனுக்கு போனோம் வேண்டிக்கோன்றான். அவங்க அம்மா வாய் தவறி சொல்லுறாங்க, கவலைப்படாதடா, இந்த ப்ராசஸ் 1.5 மாதம் போகுமா, 2 மாதத்துக்குள்ள ஜிடி இருக்கும், குரூப் டிஸ்கஷன் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும், ஆப்டிடியூட் இருக்கும், 2-3 லெவல் ஆஃப் இன்டர்வியூஸ், கவலைப்படாதடா, 6 வாரம் செவ்வாய்க்கிழமையில நான் போயிட்டு இந்த சிறுவாபுரியில விளக்கு போட்டுடுறேன்னு வாய் தவறி சொல்லிட்டாங்க. போகணுன்ற ஆசை தான், ஏன்னா குழந்தை நல்லபடியாக வரும். அப்பன்னு பார்த்து பெரிய மகனுக்கு கொஞ்சம் உடம்பு சுகம் இல்லாமல் போகுது. சும்மா ஒரு சாதாரண உடம்பு, ஆனால் அம்மா ஒரு அவ்வளோ நேரம் விட்டுட்டு போக முடியாது. முதல் செவ்வாய் அவங்க வீட்டில இருந்து செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி போயிட்டு 2 ஹவர் 3 ஹவர் லைன்ல நின்று, நான் சொல்றது கம்மி, 4 ஹவர் லைன்ல நின்று வர்றதுக்கு 7 ஹவர் ஆகும். அவ்வளோ நேரம் பெரிய பையனை கொஞ்சம் விட்டுட்டு போக முடியாது. அச்சச்சோ முதல் செவ்வாவே தவறுதேன்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம். முருகா நான் உன்னை பார்த்து விளக்கேற்றுறேன், சின்ன குழந்தைக்கு வேண்டும், பெரிய பையனுக்கு உடம்பு என்ன பண்ணுவேன், போ இந்த உள்ளூர் கோயிலில் இருக்கிற முருகனுக்கு போய் விளக்கு போறேன், நீங்க வா, இப்படி உரிமையா சொல்லிட்டு விளக்கேற்றுறாங்க. 2வது வார செவ்வாய் முதல் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூ அவன் தேறிட்டான். 2வது வார செவ்வாயும் அந்த அம்மாவுக்கு போக முடியல. முருகா நீ தான் இங்கே வரணும், என்னால் செவ்வாய்க்கிழமை இப்போ அங்கே வர முடியாது. இப்படி ஒரு அப்பா அம்மா கிட்ட நம்ம இப்படி அடம் பண்ணோம் தெரியுமா, அம்மா வேணும் அப்பா வேணும். அப்பா அம்மா இல்லைன்னா ஒரு சமயத்துக்கு அப்புறம் அவனை தான் கேட்கணும். 2வது வாரமும் உள்ளூர் கோயிலில் இருக்கிற முருகன் கிட்ட போவாங்களாம். சிறுவாபுரி முருகனுக்கு விளக்கேத்துற, நீயும் முருகன் தான் அவனும் முருகன் தான், சிறுவாபுரி முருகா அப்படின்னு விளக்கேற்றுவாங்களாம். அந்த முருகன் சிரிக்கிற மாதிரியே இருக்குமா, கிண்டலா சிரிக்கிறியா எதுக்கு சிரிக்கிறியோ தெரியல, பேசுவாங்களாம் இந்த மாதிரி மானசீகமா. 6 வாரமும் போக முடியலங்க. விளக்கேற்றுவாங்களாம் வீட்டுல வந்து சிறுவாபுரி திருப்புகழ் விளக்கேற்றுவாங்க, வீட்டுல சிறுவாபுரி தான். 6 வாரத்துல சின்ன மகனுக்கு ஒரு ஒரு லெவல் ஆஃப் இன்டர்வியூ மாறிண்டே வருது. அவனுக்கு ஆப்டிடியூட் கிளியர் பண்றான், குரூப் டிஸ்கஷன் கிளியர் பண்றான், வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கான், அப்படி இப்படின்னு போயிட்டு 6 வாரம் முடியும் பொழுது அவன் எங்க அவனுக்கான கன்ஃபர்மேஷன் லெட்டர் வந்துருச்சு.
ஆனா தொடர்ந்து இந்த மாரி தடைகள் ஏற்படுமா மேம் நம்ம வேண்டிக்கிட்டா?
கண்டிப்பா வரும். ஏன்னா இப்ப இவங்க வேண்டிட்டாங்க, போகவும் முடியும், சென்னையில இருக்காங்க, ஆனா போக முடியல. அப்ப அவங்க பண்ண ஒரு அழகான அறிவான விஷயம், ஏய் நீங்க வா, என்னால வர முடியல, நீங்க வான்னு அவங்க விடாம ஒரு விளக்கையாவது ஏத்துறாங்களா, அது ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. உங்க யாருக்காவது போகணும் கிளம்புறீங்க, ஆனா தடங்கள் ஏற்படுது அப்படின்னா வீட்லயாவது அந்த பூஜையை பண்ணிடுங்க, பக்கத்து கோயிலையா பண்ணிடுங்க, இல்ல ஒருத்தருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்து ஒரு விளக்கேத்துங்களேன், அந்த பூஜா பலன் கிடைக்கும். ஏன் அந்த தடங்கள் தெரியுமா? நல்லதுக்கு போயிட்டா என்னோட வினை என்ன பண்ணும், என் வினை ட்ரை பண்ணி தடுத்து விட்டுரும். ஏய் நீ போனா நல்லது நடந்துடும், எனக்கான ப்ராஜெக்ட் இன்னும் முடியல உங்ககிட்ட, அப்ப இவங்க போனாங்க. ஆனா 6 வாரமும் அவங்க சிறுவாபுரி போலங்க. வேண்டின்றது சிறுவாபுரி. எதுக்கு சொல்லணும்னா, தன் சிறுவை தனில் மேவும் பெருமாளேன்றவன் எவ்வளவு கருணையோட இல்லம் தேடி வந்து சேவகன் மாதிரி. அதனால நீங்க வீட்டுல திருப்புகழ் பாடுங்க, சிறுவாபுரி முருகா சிறுவாபுரி முருகா அப்படின்னு. அவனுடைய அட்ரஸ் அதானே, அவன் பர்மனன்ட் அட்ரஸ் தானே. சொல்லுங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ரொம்ப கூட்டம் இல்லாத நாட்கள்ல போனா முருகனை 2 நிமிஷம் ரசிக்கலாம். அன்னைக்குதான் தருவாரா என்ன? கருணை தெய்வம் ஏன் வெட்னஸ்டே சர்வீஸ் பண்ண மாட்டாரா? தருவாருங்க. அவன் முக்காலமும் கொடுக்கும் இறைவன். அதனால நீங்க அங்க போங்க, கண்டிப்பா கேட்ட வரத்தை அருளும் வரப்பிரசாதியாக. ஒரு இடத்துக்கு மறுபடியும் மறுபடியும் போறாங்கன்னா ஒரு விஷயம் நடக்காம யாராலையும் போகவே முடியாது. அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஒரே ஒரு விண்ணப்பம், ஒரு 10ல இருந்து 11 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அதுதான். எதுக்காக நான் என்ன தரப்போறேன் முருகனுக்கு? நான் தான் கொடுக்கணும்ல. ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்னு இப்ப ஃபங்க்ஷனுக்கு வந்தாலே கொடுக்குறோமே. அவன் என்கிட்ட கிஃப்ட் வாங்குற லெவலா? அவன் போட்ட பிச்சை நான். அப்ப யாருக்கு நான் கொடுக்கணும்? ஒரு 10 வறியவர்களுக்கு கொடுத்தா நான் எப்படி என்னுடைய ஒரு thanks யூனிவர்ஸ்க்கு சொல்வேன், முருகனுக்கு சொல்வேன், இப்படி காமிங்க. அப்ப நான் என்ன வாங்கிட்டே இருப்பேன், நான் கொடுத்தாதானே வரவும் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி.
நிச்சயமா. சோ இன்றைய நிகழ்ச்சி நிறைய மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் நினைக்கிறேன். நிறைய பேர் வீடு வாங்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், எவ்வளவோ வேண்டுதல்கள் அவங்களுக்கு இருக்கு. அது எல்லாத்திற்கும் ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.